வாசியோகம் பயில்றவங்க கட்டாயம் வந்து 5 கொள்கைகள் அவங்களுக்கு பிரதானமான கொள்கை. புலால் சாப்பிடக்கூடாது. ஆண் பெண் இருபாலரும் இல்லறம் நடத்தக்கூடியவங்க வாசியோகம் பயின்றுக்கணும். தனியாக ஆண் வாசியோக தீட்சை பெற்று பெண் வாசியோகத்துக்கு பெறலைன்னா அவங்க கூட குடுத்தனம் நடத்தக்கூடாது அப்படின்னு.
9/2/2025 ஞாயிற்றுக்கிழமை அன்று 1008 தீப தரிசனத்தோடும் திரு அம்பல சக்கரத்தோடும் நவக்கிரக ஜோதியோடும் நமக்கு காட்சி தருகின்றது. 10/2/2025 திங்கட்கிழமை காலை 7 மணிக்கு, அதாவது 5 மணிக்கு அகவல் பாராயணம் தொடங்குகின்றது. 7 மணிக்கு கும்ப அபிஷேகம் நடக்கின்றது. அதனால் இதில் கலந்து கொள்ள விருப்பமுள்ள எல்லா அடியவர் பெருமக்களும் நீங்கள் வந்து உங்கள் டிக்கெட்டை முன்கூட்டியே பதிவு பண்ணிக்கோங்க. 9ஆம் தேதி இங்கே இருந்தால் தான் நீங்கள் வந்து தீப தரிசனத்தை பார்க்க முடியும், அம்பல சக்கரத்தை பார்க்க முடியும், அருளாள பெருமக்களுடைய அருள் நிலைகளை உள்வாங்கிக் கொள்ள முடியும். ஒவ்வொருத்தட்டிருந்தும் பரவக்கூடிய எலக்ட்ரோ மேக்னெட்டிக் பவர்கள் உங்களுக்கு வந்து சேரும். அதை நீங்கள் உள்வாங்கிக் கொண்டு நீங்கள் வாழலாம் குழந்தைங்களா.
இப்போ நான் உங்களுக்கு ஒரு முத்திரை சொல்ல போகிறேன் குழந்தைங்களா. உணர்வு விழி. அந்த விழி சொருகும் அனுபவம் அப்படிங்கக்கூடியது வாசியோகத்தில் மிக ஒரு பவித்திரமான ஒரு அனுபவம். உணர்வு விழி சொருகுதல் வாசியோகத்தில். அது வந்து எப்படி நடக்கும், என்ன நடக்கும் அப்படின்னா, நம்ம நம்ம சரணாகதியை பொறுத்து, நம்ம சாப்பிட்ற உணவை பொறுத்து அது நடக்கும். சரியா? அப்போ நம்ம சரணாகதி இந்த வாசியோகம் பயில்றவங்க கட்டாயம் வந்து 5 கொள்கைகள் அவங்களுக்கு பிரதானமான கொள்கை. புலால் சாப்பிடக்கூடாது. ஆண் பெண் இருபாலரும் இல்லறம் நடத்தக்கூடியவங்க வாசியோகம் பயின்றுக்கணும். தனியாக ஆண் வாசியோக தீட்சை பெற்று பெண் வாசியோகத்துக்கு பெறலைன்னா அவங்க கூட குடுத்தனம் நடத்தக்கூடாது அப்படின்னு. அப்புறம் வந்து 2, 3 வந்து கள் முறையற்ற காமம். அது கள் குடிக்கக்கூடாது, முறையற்ற காமம். கொள்ளும் பெண்டிரோடு கலவிசை அப்படிங்கிற மாதிரி. 4ஆச்சா? இன்னும் 1 பொறாமை, பொய் இரண்டும் தவிர்க்கணும். 5 கொள்கை வாசியோகத்தில் ரொம்ப பவித்திரமான கொள்கை. அவங்களுக்கு விழி விழி உணர்வு விழி சொருகும் இவங்க இந்த இயம நியமத்தை கடைப்பிடித்தால் அப்படின்னு இருக்கு. உணர்வு விழி சொருகும், அதுக்கான ஒரு முத்திரை இந்த முத்திரை, உணர்வு விழி சொருகும் முத்திரை இது அப்படின்னு. பரவாயில்லையா? இந்த முத்திரை பாருங்கள், 3 விரலும் நம்ம பின்னிக்கிறோம்.
3 விரலும் பின்னிக்கிட்டோமா? பின்னிட்டு 2 ஆட்காட்டி விரல் 2 நுனியும் ஒட்டிக்கிறோம். கட்டை விரல் இரண்டையும் மடக்கி கொண்டு 2 நகங்களும் தொட்டு கொண்டு இருக்கணும். நெருப்பு பூதம் இரண்டும் தொட்டுக்கிட்டு இருக்கணும். இங்கே பாருங்கள், நெருப்பு பூதம் இரண்டும் தொட்டுக்கிட்டு இருக்கணும். இது எங்கே வச்சுக்கணும்? நம்மளுடைய உந்தி கமலத்தில் வச்சுக்கணும். இதனுடைய அமர்வு நிலை இதனுடைய உந்தி கமலத்தில். இப்போ நமக்கு இதில் என்ன நடக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, உடல் சார்ந்து நடக்கக்கூடிய பலன் சொல்கிறேன். உங்களுக்கு வயிற்று வலி, அப்புறம் வந்து டயோரியா, அந்த அதாவது மலப்போக்கு, இவைகளெல்லாம் அதில் நீங்கும். அப்புறம் வந்து மாதவிடாய் கோளாறுகளில் உண்டான துன்பங்கள் இதில் நீங்கும். அப்புறம் வந்து இது முழுமையாக தொண்டை குழியில் தான் குழந்தைங்கள நிறைய வேலை செய்யுது. அப்போ பேச்சாளர்களுக்கு ஒரு நல்ல பயிற்சி இது தருது. அப்புறம் தொண்டையில் ஏற்படக்கூடிய கரகரப்பு, தைராய்டு பிரச்சனை, தைமல் பிரச்சனை அவைகளுக்கு நீங்குது. அப்புறம் வந்து நீங்கள் ராமேஸ்வரம் கோயிலில் வந்து பிரசித்தி பெற்ற மூன்றாம் பிரகாரம் அப்படிங்கக்கூடியதை பற்றி கேள்விப்பட்டிருப்பீங்க. நம்ம தொண்டைக்குள்ளே அது மாதிரி ஒரு பெரிய சுரங்கம் இருக்குது குழந்தைங்களா. இந்த முத்திரையை நீங்கள் செஞ்சு வர அந்த நடுநாக்கு இருக்குது பாருங்கள், உள்நாக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. உள்நாக்கு அது என்ன ஆகும், டப்பு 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 டப்புன்னு அப்படியே துடிக்குங்க. துடித்து அந்த இவருடைய வரலாற்றில் நீங்கள் பார்த்துருப்பீங்க, நந்திய திருப்புன்கூர் அப்படிங்கிற ஒரு திவ்ய தேசத்தில் நந்தனாருக்காக வேண்டி நந்தனார் எட்டி எட்டி பார்த்தாராம். சிவபெருமானுடைய திருமேனி அழகை தரிசிக்க நந்தியம்பெருமான் தடையாக உள்ளது அப்படின்னு. இப்போ கூட திருப்பன்கூரில் கோயில் பிரகாரத்துக்கு வெளியே நந்தனார் சிலை வைக்கப்பட்டிருக்கு. நான் பார்த்து 35-40 வருஷம் இருக்கும். இப்போ அது எந்த அளவில் இருக்குன்னு தெரியலங்கன்னு நான் அப்பப்போ வைக்கும்போது இருந்தது. நந்தியை வந்து விலகு, வழிவிடு, விலகு அப்படின்னு சொன்னார். இந்த முத்திரை செய்ய செய்ய பேரண்ட நாயகன் நீங்கள் சரணாகதி பண்ணி எனக்கு இந்த விசுத்தி சக்கரத்தில் உண்டான மாறுதல் என்ன அப்படின்னு சொல்லு அப்படின்னு சொல்லி நீங்கள் கேட்கும்போது அந்த நடு நாக்கில் இருக்கக்கூடிய அடைப்புகள் அப்படியே விலகி அதுக்கு மேலே உண்டான திறப்புகள் வந்து ஏறத்தாழ ஒரு சின்ன பித்தளை பூட்டுக்கண்ணு. நம்ம வீட்டில் அந்த பூட்டு நான் ஏதோ ஒரு இதில் பார்த்தேன். அதில் வந்து அது இவ்வளவு பெருசு வட்டமாக இருக்குது. அது வந்து ரொம்ப பொடி பூட்டாக இருக்குது. அந்த பூட்டு உங்களுக்கு திறக்கும் குழந்தைங்களா. அங்கே பாருங்கள், ரெண்டு கையும் பொத்திக்கிறீங்க, இவ்வளவே தான்.
நீங்கள் நாளைக்கு செஞ்சு பார்த்துட்டு எனக்கு வந்து இதை நீங்கள் சொல்லணும், எப்படி இருந்தது இந்த அனுபவம் அப்படின்னு. 1 மணி நேரம் 2 மணி நேரம் கூட செய்யலாம். உங்கள் அருள்நிலைக்கு தகுந்த மாதிரி நீங்கள் செஞ்சுட்டே போகலாம். வயிற்று பிரச்சனை நீங்கும். அப்புறம் இந்த அதாவது சூடு யூடிஐ அப்படின்னு சொல்கிறாங்கல்ல கண்ணு, சூடு பிடிச்சிக்கிறது அப்படிங்கிற மாதிரி யூரினரி ட்ராக் இன்ஃபெக்ஷன், யூடிஐனா யூரினரி ட்ராக் இன்ஃபெக்ஷன், அதுக்கு யூடிஐன்னு சொல்கிறாங்க. நம்ம சாதாரண வழக்கு சொல்ல நீர்க்கடுப்பு அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த நீர் உஷ்ணம் பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. அதுவைகள் எல்லாமே இதில் நீங்கும் குழந்தைங்களா. யூரின் சம்பந்தமான எல்லா பிரச்சனைகளும் இதில் நீங்கும் அப்படிங்கிறதாக இந்த முத்திரை வச்சுக்கோங்க. சரி, அதுக்கப்புறம்ப்பா இந்த ஒன்று தானா?